35 ஆண்டுகளாகி ஒவ்வொரு இணைப்புகளும் இழந்துவிட்டு இப்பொழுது சுருங்கிய இந்த தொழில் சுருங்கி கொண்டு இருக்கும் தருணத்திலே இப்படி ஒரு பிரச்சனையை சந்திப்பது என்பது வேதனைக்குரியது. மாதம் மாதம் நம்மளோட இணைப்புகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறது. காலம் எல்லாருக்கும் தெரியும். ஐஃபை கஸ்டமர் கூட ஒய்ஃபையை தேடி போயிட்டான். அந்த மாதிரி காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு பிரச்சனையை தமிழக அரசு நம்மளோட நியாயமான கோரிக்கைகளை பார்த்து கையாண்டு அதற்கு உண்டான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தலைவர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
நிகழ்ச்சியினுடைய முதல் நிகழ்வாக அஞ்சலி தீர்மானத்தை மாநில துணைத் தலைவர் தாமோதரன் அவர்கள் முன்மொழிவார்கள்.
நண்பர்களே, நமது கூட்டத்தின் முதல் தீர்மானமாக இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கும் கரூரில் அரசியல் கூட்டத்தில் வேடிக்கை பார்த்த அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் பல்வேறு சாலை விபத்துக்கள், பல்வேறு இயற்கை பேரிடர்களால் உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கும் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தின் சார்பாக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி அனுசரிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சென்னை நிர்வாகிகள் முன்னாடி கோஷத்துக்கு முன்னாடினா ப்ரெஸ்ஸில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கொஞ்சம் எல்லாம் முன்னாடி கீழே வந்து முன்னாடி நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முன்னாடி முன்னாடி வாங்க சென்னை நிர்வாகிகள்.
அப்படியே வரணுங்க. இல்ல, இல்ல, அப்படியே வரணும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
டிசிஓஏ முற்றுகை போராட்டம்.
டிசிஓஏ முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
அடாவடி தனத்தினை.
அடாவடி தனத்தினை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
முற்றுகை போர், முற்றுகை போர்.
முற்றுகை போர், முற்றுகை போர்.
டிசிஓஏ நடத்துகின்ற.
டிசிஓஏ நடத்துகின்ற.
முற்றுகை போர், முற்றுகை போர்.
முற்றுகை போர், முற்றுகை போர்.
அரசு கேபிள் நிர்வாகமே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
கேபிள் டிவி ஆபரேட்டருக்கு.
கேபிள் டிவி ஆபரேட்டருக்கு.
எதிராக செயல்படுவதை.
எதிராக செயல்படுவதை.
கண்டிக்கின்ற முற்றுகை போர்.
கண்டிக்கின்ற முற்றுகை போர்.
துணை போகாதே, துணை போகாதே. அரசு கேபிள் நிர்வாகமே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
மந்திரா நிறுவனத்திற்கு.
மந்திரா நிறுவனத்திற்கு.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
வழங்காதே, வழங்காதே.
வழங்காதே, வழங்காதே.
புதிய எல்சிஓ வழங்காதே.
புதிய எல்சிஓ வழங்காதே.
புதிய எல்சிஓ வழங்கி.
புதிய எல்சிஓ வழங்கி.
ஆபரேட்டர் வயிற்றில் அடிக்காதே.
ஆபரேட்டர் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஆபரேட்டர்களின் வயிற்றிலே.
ஆபரேட்டர் வயிற்றிலே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
மந்திரா நிறுவனம் கொள்ளை லாபம்.
மந்திரா நிறுவனம் கொள்ளை லாபம்.
மந்திரா நிறுவனம் கொள்ளை லாபம்.
மந்திரா நிறுவனம் கொள்ளை லாபம்.
ஈட்டிடே, ஈட்டிடே.
ஈட்டிட, ஈட்டிட.
செட்டப் பாக்ஸ் வாங்க சொல்லி.
செட்டப் பாக்ஸ் வாங்க சொல்லி.
செட்டப் பாக்ஸ் வாங்க சொல்லி.
செட்டப் பாக்ஸ் வாங்க சொல்லி.
ஆபரேட்டர்களை மிரட்டாதே.
ஆபரேட்டர்களை மிரட்டாதே.
செயல்பாட்டில் இருக்கின்ற.
செயல்பாட்டில் இருக்கின்ற.
செயல்பாட்டில் இருக்கின்ற.
செயல்பாட்டில் இருக்கின்ற.
செட்டப் பாக்ஸை எடுத்துவிட்டு.
செட்டப் பாக்ஸை எடுத்துவிட்டு.
மந்திரா நிறுவனம் கொடுக்கின்ற.
மந்திரா நிறுவனம் கொடுக்கின்ற.
செட்டப் பாக்ஸை போடச் சொல்லி.
செட்டப் பாக்ஸை போட சொல்லி.
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
செயல்பாட்டில் இருக்கின்ற.
செயல்பாட்டில் இருக்கின்ற.
செட்டப் பாக்ஸை எடுத்துவிட்டு.
செட்டப் பாக்ஸை எடுத்துவிட்டு.
மந்திரா நிறுவனம் கொடுக்கின்ற. போடச் சொல்லி மிரட்டாதே.
போடச் சொல்லி மிரட்டாதே.
அரசு கேபிள் அலுவலகத்தில்.
அரசு கேபிள் அலுவலகத்தில்.
மந்திராவின் ஊழியர்களை.
மந்திரா ஊழியர்களை.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அரசு கேபிள் அலுவலகத்தில்.
அரசு கேபிள் அலுவலகத்தில்.
இடைத்தரகர்களை அனுமதிக்காதே.
இடைத்தரகர்களை அனுமதிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
அரசு கேபிள் நிர்வாகமே.
மந்திராவின் அடாவடித்தனத்தை.
அடாவடித்தனத்தை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.